வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பட்டர் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பட்டர் சிக்கன் வந்து எப்படின்னா வந்து நம்ம ஆயிலில் வந்து செய்ய போகிறதில்ல, வெறும் வந்து பட்டரில் தான் நம்ம செய்ய போகிறோம். பட்டர் வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான பொருள். இந்த டிஷ்ஷு வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகும். சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம் எப்படி செய்யுது.
வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது வந்து 1/2 kg chicken. இது நல்லா வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. தயிர் வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு. இது வந்து எதுக்குன்னா கலர் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு போடுங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போடுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா போடுங்க. உப்பு வந்து கம்மியாக கொஞ்சமாக போட்டு இப்போ வந்து நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் 1/2 அன் ஹவர் ஊற விட்டுருங்க. ஊற வச்சு நம்ம செய்தோமா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல, குக்கிங் பட்டரில் தான் நம்ம சமைக்க போகிறோம். பட்டரில் வந்து கொஞ்சம் நம்ம சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். பட்டர் வந்து நல்லா அப்படி கரைஞ்சிட்டோம். வந்து நம்ம சிக்கன் வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். இது பாருங்க ஊறிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு ஒரு பீஸாக அப்படி எடுத்து போடுங்க. இது ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து தனியாக தான் சமைக்க போகிறோம். இது லைட்டாக வச்சு அப்படி அப்படியே இது பண்ணி விடுங்க. பாருங்கள், பட்டர் வந்து நமக்கு வந்து எண்ணெய் போலே ஆயில் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா இப்படி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நமக்கு அந்த போட்டுக்கிற மசாலா வந்து கொஞ்சம் ட்ரை ஆகும். பாருங்க, இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டரோட ஸ்மெல் வந்து நல்லா சிக்கனில் வந்து இறங்கும். சிக்கன் ஃப்ரை பண்ண மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து போதும், எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பட்டர் போட்டு சிக்கன் வதக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா. இப்போ அந்த மசாலாலாம் வேஸ்ட் ஆகாதீங்க. 3 வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், போட்டுக்குங்க. இப்போ இதை இந்த மசாலாலே நல்லா அப்படியே வதக்கிக்கங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ வந்து தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம். இதை நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டே இருங்க. பட்டர் வந்து அழுகிற பட்டரே போதும், போடாதீங்க. உங்களுக்கு இல்லை ட்ரையானா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சிக்கன்லேயே போட்டிருக்கோம், கரம் மசாலா வந்து சிக்கனில் போட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் 1 ஸ்பூன் திட்டமாக போட்டுக்கோங்க. இது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு, உங்களுக்கு வந்து கலருக்காக இது. இந்த பவுட்ரு எல்லா கடையிலுமே கிடைக்கும், நீங்கள் வாங்கி போடலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கனில் வந்து காரம் போட்டிருக்கோம், அதனால வந்து இதில் திட்டமாக போட்டுங்க. காரம் யாருக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இப்படி போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம வந்து நல்லா குழஞ்சிச்சு பாருங்கள். இதில் போட்டு நமக்கு இப்போயே வந்து ஒரு கிரேவி மாதிரி நமக்கு ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே வதக்கிட்டே ஒரு 10 நிமிஷம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்ல கிரேவியாக ஆகிடும். இதில் வந்து ஒரு 10 முந்திரி போட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கூலாக கிரேவியாக இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இந்த பதத்தில் வந்துருச்சு இல்லைங்களா? இது ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி இந்த பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சி பேஸ்ட் ஆக போகிறோம். பாருங்க, மிக்சியில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம். நம்ம வந்து வதக்கி எல்லாம் வச்சிருக்கோம் இல்லைங்களா, மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம். ஆற வச்சு அரைங்க. மிக்சியில் அரைக்கும் போது கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து பட்டர் வந்து கொஞ்சமாக ஒரு 50 கிராம் பட்டர் எடுத்து இப்படி போட்டுருங்க. ஏன்னா வந்து நம்ம பட்டரில் தானே செய்ய போகிறோம், ஆயில் கிடையாது. இப்போ நல்லா இப்படி பண்ணி விட்ருங்க. பட்டர் வந்து நல்லா கரையட்டும். இலை 2 பீஸ் போட்டுக்கோங்க. ஒரு 2 பட்டை போட்டுக்கோங்க. ஏலக்காய் 2 போட்டுருங்க. ஒரு லவங்கம் போட்டுறேன். இப்போ வந்து நல்லா வந்து பட்டரோட வாசனை ரொம்ப கம கமன்னு வருது. இப்போ வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலாலாம், இதை வந்து நம்ம போட போகிறோம். பேஸ்ட் வந்து நீங்கள் அப்படியே வந்து போட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. நான் கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நீங்கள் அரைக்கும் போதே தண்ணி அரைச்சிட்டிங்கன்னா தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நான் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். அதனால் நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து 5 நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதிச்ச உடனே நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். கலரு வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எல்லாத்துலேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த கிரேவியில் கொஞ்சமாக உப்பு போடுங்க, தேவையான அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட போகிறோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க போட்டு ரெண்டும். இப்போ வந்து நம்ம சிக்கன் போட போகிறோம். பாருங்கள், சிக்கன் போட்டுக்குங்க. பாருங்கள், சிக்கன் போட்டோன்னே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கே சாப்பிடணும் போல் இருக்குது. இது ஒரு 2 நிமிஷம் நமக்கு சிக்கன் போட்டு ஊறட்டும். அதுலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள் கரெக்டாக. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீமாக போடுங்க, போதும். க்ரீம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. போட்டு நல்லா அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், க்ரீம் போட்டோடனே ரொம்ப கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பரோட்டா சப்பாத்திக்கு ரொம்ப மேட்சிங் ஆகுங்க சாப்பிட்றதுக்கு. பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி டிஸ்பிளேல பார்க்கலாம். பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.